அன்புக்குரிய பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் நா புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள் நமது அன்னையினுடைய பெரும் கருணையினாலும் பக்தகோடி பெருமக்களுடைய பேர் அன்பினாலும் நமது குருமார்களுடைய பெரும் ஆசியினாலும் இன்று நம்மளுடைய அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகி அன்னை கருவறையிலிருந்து மகா மண்டபத்திற்கான காங்கிரீட் மோல்டு ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் நிறைய நிறைய உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். நமது குருமார்களுடைய ஆசிகள் இங்கு நிறைந்திருக்கிறது. அன்னை மகாசக்தி குபேர வாராகி அன்னையினுடைய கருணை அருட்பெரும் கருணையாக உலக மக்கள் அனைவருக்கும் ஆசியும் அருளும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பக்தகோடி பெருமக்களும் நீடூடு காலம் வாழ அன்னை மகாசக்தி குபேர வாராகி அன்னையை அன்போடு வேண்டி வணங்கிக் கொள்கின்றோம்.